ஃப்ரீ மூவ்மெண்ட் விசா அல்லது பெஸ்ஸா விசா என்பது சவுதி அரசாங்கத்தினால் இலவசமாக வழங்கப்படுகின்ற பிரிவிலேஜ் விசா சம்பந்தமாக பல கருத்தாடல்களை காண கிடைக்கிறது. சவுதி அரேபியாவால் இலங்கைக்கு வழங்கப்படும் சிறப்பு விசா பெஸ்ஸா என அழைக்கப்படும். ஹஜ் புனித பயணிகளுக்கான கட்டுப்பாடில்லா நடமாட்ட அனுமதியாகும். இதன் முக்கிய நோக்கம் இலங்கை ஹஜ் யாத்ரீகர்களின் பயணத்தை எளிதாக்குவதும், ஹஜ் சீசனின் போது வழிகாட்டிகள் makkah மற்றும் madinahவின் புனித தலங்களை சுற்றி அவர்கள் சுதந்திரமாக சென்று வர உதவுவதுமாகும். அதாவது வழிகாட்டிகள், நிர்வாகிகள் மற்றும் மருத்துவ உதவியாளர்களுக்காக வழங்கப்படுபவை. இதனை ஸ்ரீலங்கா ஹஜ் மிஷன் பின்வருமாறு பகிர்ந்தளிக்கிறது. ஹஜ் டூர் ஆபரேட்டர்ஸ் 45 பேரை வழிநடத்துபவர்களுக்கு 1 வீதம் வழங்கப்படும். உதாரணமாக ஒரு ஹஜ் ஏஜென்ட் 90 பேரை அழைத்து சென்றால் அவர்களுக்கு 2 பெஸ்ஸா விசா இலவசமாக வழங்கப்படும். இந்த விசாவில் செல்வோர் பல இடங்களுக்கு கட்டுப்பாடுகளின்றி செல்ல முடிவதால் தம்மோடு வரும் ஹாஜிகளை இலகுவாக வழி நடாத்த உதவியாக இருக்கும். 2. இது தவிர மேலதிக பெஸ்ஸா விசாக்களை மருத்துவ மற்றும் நிர்வாக ஊழியர்களாக வருபவர்களுக்கு வழங்கப்படும். இவர்கள் ஹஜ் கமிட்டியினால் வரையறுக்கப்பட்டு தெரிவு செய்யப்படுவார்கள். ஆனால் இதில் பல குளறுபடிகள் மற்றும் அரசியல் தலையீடுகள் இருப்பதை மறுப்பதற்கில்லை. இவ்வளவு காலமும் தலைநகரை சுற்றி குறிப்பிட்ட அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்தது. தற்போது நாட்டின் பல பாகங்களில் உள்ளவர்களுக்கும் இது வழங்கப்படுவதால் இப்போது மக்கள் மத்தியில் பேசு பொருளாகியுள்ளது. ஆக இந்த பெஸ்ஸா விசா என்பவை ஏழைகளுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக வழங்கப்படுவதில்லை. அவை வழிகாட்டிகள், மருத்துவ மற்றும் நிர்வாகிகளுக்காக வழங்கப்படுகிறது.